திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தில் திரு அம்மானை பாடல்கள் திருவண்ணாமலையில் அருளிச் செய்யப்பட்டது. அருள் தரும் உண்ணாமலை அம்மை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி. திரு அம்மானை பாடல் எண் 6. கேட்டாயோ தோழி, ராகம் புன்னாகவராளி, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறொருவன் தீட்டார்மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சீவம் காட்டி தாழ்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டா நகை செய்ய நாம் மேலை வீடெய்த ஆழ்தான் கொண்டாண்டவா பாடுதுங்கான் அம்மானாயி. திருச்சிற்றம்பலம்.